அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
படரும் பேசும்படி வேண்டிக் கொள்கிறேன்.
ஏனென்றால் காவல்துறை தயாராக இருக்கிறார் நம்மளை கைது செய்வதற்கு. ஏன்னா கொள்ளை கொள்ளை சட்ட ஒழுங்கு பண்றவங்களை கைது பண்ண காவல்துறை தயாரா இருக்காது. முதலமைச்சரை பத்தி யார் என்ன பேசுறாங்க, சேப்பாக்கா சேகுவார் அண்ணன் உதயநிதி stalin ஐ பத்தி என்ன பேசுறாங்க, அவர்களை கண்காணிக்குமே காவல்துறை. இல்லைன்னா இரவு பக்கம் போனீங்கன்னா யாரு குடிச்சிட்டு போறாங்க, ட்ரங்க் அண்ட் டிரைவ் போடுவோம். ஏன்னா பேங்க்ல கொடுத்துருக்காங்கல்ல, எனக்கு மந்த்லி டார்கெட்டுங்க ஐயா, நான் எப்படி முப்பது பேராச்சும் இன்னைக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணாதான் எனக்கு மந்த்லி டார்கெட்டு. அது மாதிரி காவல்துறைக்கு கொடுத்துருக்காங்க, குறைஞ்சபட்சம் நீ இத்தனை பேரையாச்சும் பிடிச்சி பத்தாயிரம் ரூபாய் ஃபைனை போடு. எங்க குடிச்சிட்டு வீட்டுல தூங்க போறவனை பிடிச்சி பத்தாயிரம் ரூபாய் ஃபைனை போட்டு ஒரு மாசம் சம்பளத்தை காலி பண்றது. அவன் கஞ்சா அடிச்சு போட்டு போதை மாத்திரையை போட்டு ராஜ போதையில சைனா இருக்க போறான், பிடிக்க முடியல, மிஷின் இல்ல. அப்புறம் நம்ம என்ன சொல்றோம், குடிச்சிட்டு வீட்டுல போயிட்டு தூங்குறவனை பிடிச்சி பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் போறதுக்கு மிஷின் உருவாக்கி வச்சிருக்க. நம்ம என்ன சொல்றோம், இந்த போதை மாத்திரையும் கஞ்சா அடிச்சுட்டு பிடிக்கிறோம், உங்ககிட்ட என்ன வழி திட்டம் இருக்கு? சாதாரண மக்களை அடக்கி ஒடுவ ஒடுக்குவதற்கு இவர்களிடம் கடுமையான சட்டங்கள் இருக்கிறது. அப்பாவி மக்களை பிடிச்சி ஆ உன்ன இங்க வா, யார் நீ, என்ன நீ கேக்குறிய. நானா சொல்றேன், உங்ககிட்ட இருக்கு, எவன் எங்கெங்க கஞ்சா விற்கிறான்றது தெரியும். பத்து மணிக்கு போல போல எங்க போயிட்டு வரேன்னு கேக்குறீங்க, அந்த பக்கம் தான் பத்து மணிக்கு மேல பிளாக்ல சரக்கு ஓட்டுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த பக்கம் மட்டும் போக மாட்டீங்க, அதுக்கு ஆப்போசிட் பக்கமா நின்னுக்கிட்டு போயிட்டு வரவனு எங்க போயிட்டு வரேன்னு கேக்குறாங்க காவல்துறை. அப்போ இந்த சட்ட ஒழுங்கை சீர்கேடு யார் சரி செய்வது? அரசாங்கம் தான். கேட்டா அதாவது உடன் பிறப்புகள்னு சொல்றதுக்கு பதிலா மூப்பின்னு வச்சுக்கலாம், முட்டு கொடுப்பதில் முட்டு பிபின்னு வச்சுக்கலாம். அதாவது எப்படி முட்டு கொடு, அரசாங்கம் என்னப்பா செய்யும்? ஆளாளுக்கு பண்ற தப்புக்கு அரசாங்கம் என்ன செய்யும்? அரசாங்கம் தான் அனைத்தையும் செய்ய வேண்டும். அதற்காக தான் மக்கள் வாக்களித்து ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அந்த அரசாங்கம் என்னால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டால் அந்த அரசாங்கம் எதற்கு? எடப்பாடி பதவியில் இருக்கும் போது பாம்பு புசு புசுன்னு மூச்சு விட்டா மாதிரி ஐயா முதலமைச்சர் அவர்கள் மூச்சுக்கு முன்னூறு முறை ஆக அவர்கள் எடப்பாடி அவர்கள் பதவி விலக வேண்டும், ஆக நான் இருப்பி விட்டேன், அதற்காக எடப்பாடி பதவி விலக வேண்டும், நான் வரும்போது காற்று வேகமாக அடித்து விட்டது, ஆக எடப்பாடி பதவி விலக வேண்டும் என்று மூச்சுக்கு முன்னூறு முறை எடப்பாடி பதவி விலக வேண்டும் என்று சொன்னீர்களே. இன்று தமிழ்நாட்டில் கொள்ளை கொள்ளை சட்ட ஒழுங்கு சீர்கேட்டு கிடக்கிறது. இதற்காக நீங்கள் பதவி விலகுங்கள். இந்த திராவிட மாடல் அழிந்து விட்டது, செத்து போய்விட்டது. இனியும் ஆக இந்த திராவிட மாடல் இந்தியாவில் சிறந்த மாடலாக இருக்கிறது என்று வாய்க்கிடையே பேச வேண்டாம். ஒரு அம்மா உணவகத்துக்கு போறாரு, உணவை அதை ருசி பார்க்கிறாரு, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, நல்லா இல்லை அப்படி உதறிட்டு போகணும். அதை எடுத்து நக்கி பார்த்துட்டு சாப்பாடு குண்டாலே சிந்துருது. என்ன இந்த காணொலி பார்க்கும்போது நம்ம என்ன தோணுது? நாங்க என்ன ஊப்பிக்கலாம், நீங்க சிந்திச்சு கொடுத்தோன்னு நாங்க சாப்பிடறதுக்கு. மான தமிழ் மக்கள் எப்படி சாப்பிடுவோம்? அந்த பள்ளி குழந்தைகள் எப்படி சாப்பிடுவோம்? உன் கட்சிக்காரன் சாப்பிடுவான். தமிழ் மக்கள் நாங்க ஏன் சாப்பிடணும்? அந்த குழந்தைகள் ஏன் சாப்பிடணும்? அம்மா உலகத்துல இருக்க வரவன் எல்லாம் வந்து என்ன ஏழைப்பட்ட வர சிந்தி விட்டாங்க, சிந்தி விட்டான் என்ன அவன் சாப்பிட்டு போக போறான். காணொலி எடுக்கிறாங்க, அதை பார்த்து கூட கரெக்டா நடிக்க தெரியல. தமிழக முதல்வர் இந்த தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு கஷ்டப்படுற ஆளுன்னா ஐயா முதல்வர் தான். பாவம் வயதான காலத்துல அவரை போட்டு வாட்டி வதைக்குது இந்த திமுகவும். ஆளுங்கட்சியா இருந்துகிட்டு அவர் படுற கஷ்டங்கள் துன்பங்களை யோசிச்சு பாருங்க. ரிட்டையர்மெண்ட் வாங்கணும், ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு அவர் பேர பசங்களோட கொஞ்சம் வேண்டிய ஐயா முதலமைச்சரை இப்படி வாட்டி வதைக்கிற திமுகவை வன்மையாக நான் கண்டிக்கின்றேன் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி. அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில பொறுப்பாளர் தங்கமாரி அவர்கள்.
இன உணர்வோடு கூடியிருக்கும் எமது குருதி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பெண் விடுதலை என்பது அரசியல் அடக்குமுறை, சமூக ஒடுக்குமுறை, பொருளாதார சுரண்டல், இதிலிருந்து பெண்கள் விடுதலை பெற வேண்டும் என்கிறார் தமிழ் தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்கள். இதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் பெண்களை அரசியல் படுத்த வேண்டும். தலைமை பொறுப்பிலும் அரசியல் அதிகாரத்திலும் பெண்கள் சம உரிமை கொடுக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தேர்தலிலும் பெண்களுக்கு சம உரிமை கொடுத்து பாலின சமத்துவத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறார் என்னுயிர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். ஒரு வாரமாக அண்ணன் seeman அவர்களை பற்றிய அவதூறு வார்த்தைகளை நம்ம வந்து இனிவெளியில பார்த்துட்டு இருப்போம். சண்டாளன் கருணாநிதி என்ப என்ற பாடல் பாத்தீங்கன்னா முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்டிருந்த பாடல். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒவ்வொரு தேர்தல் களத்திலுமே சரி இந்த பாடலை போட்டுதான் வாக்கு சேகரித்து வெற்றி அடைஞ்சாங்க. அப்பெல்லாம் வாய் திறக்காத பெண்கள் இன்று எங்க பெருசா பேசிட்டாங்கன்னு ஒரு எப்பவுமே அண்டவாய் சுந்தரவல்லி தான் அவங்க பேசுவாங்க. இப்போ என்னன்னா புதுசா மூன்று முளைச்சு வருது. அனிச்சம் கனிமொழி, ஸ்ரீவித்யா, ரம்யா பேகமா, வீர தமிழச்சி ரம்யா பேகமா. வீர தமிழச்சின்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? வீர தமிழச்சின்னு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? நீங்க மக்களுக்காக போராடி இருக்கிறீங்களா இல்ல ஒருதலை பட்சமா நீங்க இருக்கிறீங்களா? ஆ, யாரு நாய்கள் கூட்டம் சொல்றீங்க? தமிழர்கள் நாங்கள் நாய்கள் கூட்டமா? எங்க அம்மா அப்பா என் அண்ணன் தம்பி போட்ட ஓட்டு போட்ட பிச்சையில வேண்டி உங்க அதிகாரத்துல இருக்கிறீங்க. யாரு நாய்கள் கூட்டம்? அந்த அதிகாரத்தை அடக்க ஒரு நிமிடம் ஆகாது. ஏன்னா நீங்க வாக்குக்கு காசு கொடுத்துட்டு இருக்கீங்க, அந்த திமிர்ல நீங்க ஆடிக்கொண்டு இருக்கிறீங்க.
பார்த்து பேசணும், நாவ அடக்கி வாசிக்கணும், இல்ல சாப்பிடறத வெட்டிடுவோம். ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்க அண்ணன் எங்களுக்கு கருத்தியல் ரீதியா பேசணும்னு சொல்லி தராங்க. இந்த மாதிரி அடாடித்தனம் பண்ண சொல்லல. உங்க பெருசை பத்தி பேசணும்னு நினைங்களேன். நீங்க சொல்றீங்க பெருசை பத்தி பேச பேச வரலாறு மேலோங்கி வருது. உங்க பெருசின் வரலாறை பேசணும்னு நினை காரி துப்புவாங்க. ஏன்னா அக்கா கனிமொழி பிறந்ததே ஒரு, அதை பத்தி பேசக்கூடாதுதான், ஒரு அவங்க தாயாரை அசிங்கப்படுத்தியவர் தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். எங்க போனீங்க? ராமேஸ்வரத்துல மீனவ பெண்ணா வட மாநிலத்தவர் ஆறு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து முகம் அடையாளம் தெரியக்கூடாது என்பதற்காக மண்ணெண்ணெய் ஊத்தி எரிக்கும் பொழுது அப்ப எங்க போனீங்க? அப்ப ஏன் உங்க பெண்கள் துடிக்கல? இப்ப ஏன் துடிக்குது? ஆ, கிருஷ்ணகிரியில பழங்குடியினர் மக்களை பெண்கள் மீது பொய்யான வழக்கை தொடுத்து பக்கத்து மாநிலத்து காவல்துறை கைது செய்து அவங்க அறைக்கு கொண்டு போனாங்க. எங்க காவல்துறைக்கு கொண்டு செல்லல, அவங்க அறைக்கு கொண்டு போயிட்டு புரண்டைய பின்கையை கட்டி பிறப்புறுப்பில் மிளகாய் பொடியை தூவி பாலியல் வன்கொடுமை கொடுக்கும் போது அப்ப எங்கம்மா உங்க பெண்மை துடிக்கல? எங்க போனீங்க? அப்ப எங்க போனீங்க? ஒண்ணுமே இல்ல. போன மாதம் உங்க பொறுப்பாளர் கள்ளச்சாரத்தை குடிச்சு ஒரு ஊரு விதவை கோலத்துல ஆனாங்களே, அதுக்கு ஏன் உங்க கனிமொழியை பார்த்து கேள்வி கேட்கல நீங்க? அப்பயே உங்க பெண்ணை துடிக்கல சொல்லுங்க. இரண்டாயிரத்தி ஒன்பதில் இனப்படுகொலை நடக்கும் பொழுது பெண்களை பிறப்புறுப்பில் துவக்கை விட்டு வெடிக்கும் பொழுது அப்பயே உங்க பெண்ணை துடிக்கல. நிறமாச கற்பிணியை வைத்து அறுத்து குழந்தை வீசி எறியும் பொழுது அப்பயே அவங்க பெண்மை துடிக்கல. இதை நாங்கள் கேட்டால் தற்குறிகள் கூட்டமா? யார் தற்குறிகள்? நீங்களா நாங்களா? நாம அடக்கி வாசிக்கணும். எங்க அண்ணன் ஒற்றை தலைமைக்காக நாங்க பார்த்துட்டு இருக்கோம். சும்மா seeman seeman சீன் போடாதீங்க. அண்ணன் seeman பதினான்கு ஆண்டுகளுக்கு முன் உங்களுக்கு எப்படி அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் பதினான்கு ஆண்டுகளாக ஒரு இயக்கத்தை உருவாக்கி இன்று அது மாநில கட்சியாக உருவாகி நிற்கிற நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். அவரை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கணும், சரியா? அதான் எல்லாத்துக்கும் வயிற்று பிழப்புக்கு போகணும்ல, உங்களுக்கு வயிறு பசிக்கு தானே. சீமானை பத்தி பேசினால் நமக்கு சோறு கிடைக்கும் என்றது எல்லாரும் தெளிவா இருக்கிறீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, பேசுங்க. எங்க அண்ணன் ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் பேசுறாங்க. இந்த பூமிக்கும் மண்ணுக்கும் மொழிக்கும் எதிரானது எல்லா நாசகர திட்டமுமே கிழித்து தொங்க விடுறாரு. அதுக்கு நீங்க தான் வாயை திறக்கலாமே. ஐந்து வயது சிறுமி தெருவில் விளையாட முடியல, பாலியல் தொல்லை கொடுக்குறாங்க, அதுக்கெல்லாம் வாய் திறக்காத நீங்க உங்களுக்கும் உங்க குடும்பத்திற்கும் சேர்த்துதான் நாங்க போராடி கொண்டிருக்கிறோம். அதை நீங்க நன்கு உணரணும். சும்மா இந்த சடால் வேலை பேசிக்கிட்டு ஒரு நாலு அரை கிலோ நீங்க ஒரு நிமிட காணொலி போட்டுன்னா நீங்க பெரிய ஒரு போராளி ஆயிட முடியாது. எங்களுடைய வேலு நாச்சியார் அவர்கள், அவரை நாங்க பேசலாம், வீர தமிழச்சி வேலு நாச்சியார் என்று நாங்க பெருமை பேசலாம். ரம்யா பேகத்தை எதுக்கு வீர தமிழச்சி வேலு நாச்சியார் வே வீர தமிழச்சி ரம்யா பேகம் சீமானை கிழித்து தொங்கிட்டார் சொல்றீங்க? என்ன பேசினாலும் உங்க ஊடகத்துக்கு எந்த செய்தி கிடைச்சாலும் நீங்க அவதூறா பேசுவீங்களா? ஆயுதங்கள் பல ஆயுதங்கள் இருக்கும்போது தன்னோட ஒரு வளரியால அத்தனை பேரும் தம்சம் பண்ணாதான் எங்க வேலு நாச்சியார் தெரிஞ்சுக்க. வீர தமிழச்சி வேலு நாச்சியார் அவருடைய வாரிசுகள் நாங்க. எங்களே நாங்க சொல்லும் போது இன்னும் ஒரு கடுகளவு கூட அவங்களுக்கு நாங்க முன்னேறி வரலன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கும் பொழுது ஒரு நிமிட காணொலி எடுத்து போட்டு நீங்க வீர தமிழச்சி ரம்யா பேகம் சொல்றீங்க. அதிகாரம் தன் கையில் இருக்கனால இப்போ நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நாங்க இந்த மாதிரி கொலை மிரட்டல் விடுறீங்களா? சாவுக்கு கண்டு அஞ்சுத கூட்டமா நாங்க தமிழ் தேசிய தலைவர் வேதகுபே பிரபாகரின் பிள்ளைகள் நாங்க. ஒரு நிமிடம் கூட நாங்க அஞ்சு விழ விழ எழுவோம். நீ எத்தனை பேரை வெட்டி போட்டாலும் நாங்க விழ விழ அந்த இடத்த பத்து நூறா எழுவோமே தவிர அஞ்சு ஒடுங்கி இருக்கிற ஆள்கள் நாங்க கிடையாது. மதிப்புக்குரிய கீதா ஜீவன் அவர்கள் சொல்றாங்க, seeman தலைமை பண்புக்கு ஏற்றவர் அல்ல அப்படின்னு. நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம மதிப்புக்குரிய கீதா ஜீவன் அவர்களே. எங்கள் அண்ணன் seeman உங்க கட்சிக்கு தலைவர் அல்ல, அவர் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர். அதை நன்கு உணரணும். யார் தலைவரா இருக்கணும், யார் பொறுப்பில் இருக்கக்கூடாது என்பதுக்கு எங்க அண்ணன் தான் முடிவு கட்டணுமே தவிர நீங்க அல்ல. இன்னைக்கு பால் குடிச்சிட்டு வந்த பையன் உங்களுக்கு முதல்வர் முதல்வராகலாம், நீங்க ஏத்துக்கலாம். ஆனா அதற்கு தகுதியானவர்களா என்று தமிழ் தேசிய பிள்ளைகள் நாங்க தான் முடிவு செய்யணும். இப்படியே தொடர்ந்து நாங்க வந்து பெண்களுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். பெண்கள் உரிமையை பத்தி பேசுறாங்க, பெண்களுக்காக எதுவும் பண்ணல. பெண்களுக்கு வந்து நாங்க வேலை அவங்க கேட்டோம், நாங்க பெண்களுக்கு என்ன உரிமை கொடுத்துட்டீங்கன்னு கேட்டோம்னா பெண்கள் வேலைக்கு செல்கிறார்கள் சொல்லுவாங்க. ஆனா பெண்கள் எதுக்கு வேலைக்கு செல்கிறார்கள்? நிறைய சம்பாதிக்கவா? இல்லை. தன் கணவன் மதுவால் போதையால் விழுந்து கிடப்பதை பார்த்து தன் குடும்பத்தை தலை தூக்கி நிமிர்த்தி விட இருக்கிறார் மட்டுமே பெண் வேலைக்கு செல்கிறார். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நான் சுதந்திரமாக பெண் சுத்துகிறேன் என்று ஏதாவது ஒரு வேலைக்கு போகும் பெண்களை கேளுங்க, ஒவ்வொரு நிமிடமும் அவளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சமூகமாக இங்க மாறிக்கொண்டிருக்கிறது. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில பொறுப்பாளர் குளோரி. நமக்கு திமுகவோட சண்டை போட வேற இடம் இருக்கு, நமக்கும் அவர்களுக்குமான வார்த்தை போற நம்ம வேற இடத்துல வச்சுக்கலாம். இன்றைக்கு நம்ம வந்திருக்கிற தலைப்பு இந்த கண்டனம் வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்தியது குறித்தும் நாட்டில் நிலவுகிற சட்டம் ஒழுங்கின்மை குறித்தும் தான். அதனால் தலைப்பை ஒட்டி கண்டன உரைகளை பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஆம், செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, செந்தமிழன் seeman எனும் போதினிலே பல ஈட்டிகள் பாயுது திருடர்கள் மார்பினிலே. முதல் அரசியல் பேச்சே ஒரு போராட்டத்தில் ஆரம்பிக்க வேணுமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனா ஆர்ப்பாட்டத்தோடு ஆரம்பிப்போமே முதல் பேச்சேன்னு ரொம்ப மகிழ்வாகிட்டேன். ஏன்னா இந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் எனக்கும் ஒரு தொடர்பு உண்டு. இதே மாதிரி நொச்சிக்குப்பை மீனவ போராட்டத்தில் அண்ணனை பார்க்குற ஆவல்ல ஓடி போனேன் எங்க ஏரியா பக்கம். இவ்வளவு நாளும் நம்ம வீடியோல தானே பார்த்தோம், இந்த கம்பீரத்தை ஒருக்கா நேர்ல பார்த்துடலான்னு போனேன். அங்க போகும்போது கூட்டத்துல அண்ணனை ஒழுங்கா பார்க்க முடியல. இப்படி பார்க்கும்போது கண் தெரிஞ்சுது, இப்படி பார்க்கும்போது கை தெரிஞ்சுது, அவ்வளவுதான், முழுசா பார்க்கல. சரி கையாட்டிட்டு அண்ணன் போயிட்டாங்க. அந்த கூட்டத்துல உமா என்ற சகோதரி ஃபர்ஸ்ட் என்னோட தொடர்பு என்ன வாங்கிட்டாங்க. அப்புறமா ஒரு சகோதரி என்ன அப்படியே உத்து உத்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு புரிஞ்சுது, இது கட்சி மாதிரியும் தெரியல, போராட்டம் பண்ற மக்கள் மாதிரியும் தெரியல, கூட்டத்துல தனி ஒருத்தியா தெரியுதே அப்படின்ட்டு பக்கத்துல வந்தாங்க. கொஞ்சம் பேச்சு கொடுத்தாங்க, நம்ம கட்சியை பத்தி சொன்னாங்க. இறுதியா ஒரு வார்த்தை கேட்டாங்க, எங்களுடன் கள களத்துல நின்று பணியாற்ற விரும்புகிறீர்களான்னு கேட்டாங்க. நான் கொஞ்ச காலம் அவகாசம் கொடுங்க, எனக்கு ஆர்வம் இருக்கு, சில பல காரணங்களால் எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்கன்ட்டு கான்டாக்ட் நம்பர் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு சரியான தருணத்துல மீண்டும் அவர்கள் என்ன உள்ள கூப்பிட்டாங்க. இதோ வந்துட்டேன். அந்த பெருமை தங்கை பாத்திமா ஃபர்கானா அவர்களே சாரும். அவங்களுக்கு தான் என் பின்னாடி ஒளிவட்டம் இருக்கிறது தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ ஆம், இளம் விதவைகள் அதிமுக ஆட்சியில் அதிகமாக போயிட்டாங்க அப்படின்னு ரொம்ப மனம் சிலாகிச்சு போய் அம்மையார் அவர்கள் பேசினாங்க. இப்ப திமுக ஆட்சியில இளம் விதவைகளே கிடையாது. ஏன் பாத்தீங்கன்னா, கணவனும் மனைவியும் இணைந்து கணவனும் மனைவியும் இணைந்தே சாராயம் குடித்து பரலோகம் போய்விடுகிறார்கள். இளம் மனைவிக்கு இளம் விதவைக்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. எனவே அவர்கள் தந்திரமாக இளம் விதவைகளை அகற்றி விட்டார்கள், சேர்ந்தே பரலோகம் அனுப்புகிறார்கள். ஆம், இதற்கு வந்து பத்து லட்சம் இழப்பீடு. ஐயா, உங்கள் கஸ்டமர் கேர் எங்களுக்கு புரிகிறது, நீங்கள் கண்டிப்பாக அந்த அதற்கும் குடும்பம் இருக்கிறதுக்கு ஒரு கோடி கூட கொடுக்கலாம். ஆனா எங்க வரி பணத்துல கொடுக்காதீங்க, உங்க சிவப்பு அரக்கன் வருமானத்தில் கொடுங்க. நீங்க முப்பதாயிரம் பதுக்கி வச்சிருக்கீங்க இல்லையா, அதுல கொடுங்க. எதுவுமே இல்லைன்னா பினாமி சொத்துக்களை வித்தாவது நீங்க ஒரு கோடி கொடுங்க, அஞ்சு கோடி கொடுங்க, நாங்க வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. ஒரு தமிழ் மாநில பிரமுகர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கூலிப்படையால் கொலை. மதுரையில நாம் தமிழர் கட்சி பிரமுகர் மர்ம நபர்களால் கொலை, அதிமுகல அவர் கொலை, மதிமுகல இவர் கொலைன்னு ஒரே கொலை. சரின்ட்டு வீடியோ எடுத்து பார்த்தா கமெண்ட்ல உங்களுக்கு தெரியுமா, அவங்களுக்கு பத்து வழக்கு இருக்கு, அஞ்சு வழக்கு இருக்கு. எங்களுக்கு தெரியறது இருக்கட்டும், அது காவல்துறைக்கு தெரியுமா? அதற்கு அந்த வழக்குகளை தீர்த்து வைக்க வேண்டிய நீதிமன்ற துறைக்கு தெரியுமா? அவங்க எல்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? எத்தனை வழக்குகள் குற்றப்பத்திரிகை தாக்கல் தாக்கப்படாமலே கிடப்பில் கிடக்கிறது. நீங்க ஆர்டிஐ வேணா போட்டு கேட்டு பாருங்க. வழக்கு பதிவு பண்ணதுக்கு காவல்துறை எவ்வளவு வேகமாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து நீதிமன்றத்தை முடுக்கிவிட்டு வழக்குக்கு தீர்ப்பு வாங்கி கொடுத்திருக்கிறது என்று. இவர்கள் எதுவுமே செய்ய மாட்டார்கள். உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா என்று கேட்பார்கள். அடுத்தது, நம்ம என்கவுண்டர் பண்ணா நல்லதுதானே, பயம் வரும். அவங்க மொழியிலே அவங்களுக்கு பேசணும். ஆமா, பயம் வரும், அவங்க மொழியில அவங்களுக்கே பேசணும். அப்போ அஞ்சலை எப்ப, அப்போ மலர்கொடி எப்ப, இன்னும் திமுக பிரமுக பேரம் அடிபடுது. இவங்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் எப்ப பயத்தை காட்டுவீங்க? இவங்க லாங்குவேஜ்ல என்னைக்கு பேச போறீங்க? இந்த மூணு கட்சிகளுக்கும் ஆணையிட்ட தலைமைத்துவம் ஒண்ணு இருக்குமே, அவர்களுக்கு இந்த என்கவுண்டர்லாம் கிடையாதா? அப்போ அவங்க மொழியில உங்களுக்கு பேச தெரியாதா? சரி, அதுக்கப்புறம் என்னன்னா என்கவுண்டர் முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பேச்சா எனக்கு என்னன்னா, ஒருவேளை இவங்க பதிவுகளை பார்க்கும்போது கூலிப்படை செய்வதை நியாயப்படுத்துறாங்க போல, அவங்க ஒருவேளை அறிவிக்கப்படாத நீதிபதிகளோ என்னவோ அப்படின்னு நினைச்சா, அறிவிக்கப்படாத கூலிப்படை நீதிபதிகளே அதிமுக, பாஜக, திமுக எல்லா இடத்திலும் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள் மேல் வழக்கு உள்ளது, நீங்கள் நியாயம் தீர்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு நாங்க கேட்கலாமா? அதனால அதாவது கூலிப்படையை வைத்து ஏவுகிறவர்கள் யாருன்னு தெரியும். அவங்கெல்லாம் மேல அழகா இருப்பாங்க, கூலிப்படைக்கு நியாயம் மட்டும் கிடைக்கும், அவர்கள் மொழியிலே பேசி பயத்தை கொடுப்பார்கள். நீங்க பாத்தீங்கன்னா மின்சார கட்டண உயர்வு, மின்சார கட்டண உயர்வுன்ட்டு ரொம்ப தான் நீங்க ஐயா stalin அவர்களை வையிறீங்க. வையாதீங்க பாவம் பிளீஸ். ஏன்னா நீங்க பாத்தீங்களா, அதுல பாத்தீங்களா அதிமுக ஆட்சி காலத்துல மின்சார கட்டணம் ஷாக் அடிக்குது, மின்சார கட்டணம் அப்படின்னு இப்படியே நிப்பாரு. அவருக்கு ஷாக் அடிச்சிருச்சு, அவரு அதுல நில குலைஞ்சு போயிருக்காரு. இன்னும் அவர் அந்த ஷாக்கில் இருந்து வெளியே வரவில்லை. அதனால்தான் நாம தான் டாஸ்மாக்கு எதிராக கொடி பிடிச்சோம், நாம தான் விவசாயிகளுக்கு ஆதரவா நிப்போம்னு அறிக்கை விட்டோம், நாம தான் விவசாய நிலங்களை கையகடப்படுத்த மாட்டோம்னு தேர்தல் உறுதிமொழி கொடுத்தோம், நாம முதல்வரானா நல்லாட்சி கொடுப்போங்கிற உறுதியா கொடுத்தோம் அப்படிங்கிறத மறந்து, தான் முதல்வரானதை மறந்து அவர் அந்த ஷாக்கிலேயே இருக்கிறாரு. இன்னும் அதிலிருந்து அவர் மீளவில்லை. அவர் நலமாக மீண்டு வர வேண்டும் என இறைவனை பிரார்த்திப்போம். இனிமே யாரும் மீம்ஸ்ல அன்று டாஸ்மாக் எதிராக போராட்டம், இன்று டாஸ்மாக் விற்பனை ஏன் குறைவு என்று கேட்கிறார், அன்று விவசாய விவசாயிகளுக்கு நான் காவலாக இருப்பேன், இந்து விவசாயிகள் மீது குண்டாஸ் இப்படின்னு பிரிச்சு பிரிச்சு போட்டு தயவு செய்து மீம்ஸ் போடாதீர்கள். அவர் அந்த அதிமுக மின்சார கட்டண அந்த ஷாக்கிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று நாம் எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை செய்வோம். சரியா? அப்புறம் எல்லா ஆயுதத்தையும் எடுத்தாச்சு. எல்லா ஆயுதத்துக்கும் இந்த தம்பிகளும் தங்கைகளும் அசைகிற மாதிரி இல்லை. என்ன செய்யலாம்? அப்ப அவதூறுகளை பரப்பணும். இவங்க ஆஹ் ஒரு சிறுமி பள்ளிக்கூடத்துல விழுந்து இறக்குறா, இல்ல ஏதோ மர்ம மரணம், அவங்க பள்ளி நிர்வாகத்தோட செல்போனை எல்லாம் கையகப்படுத்தி அது எப்படின்னு வெளியில போட மாட்டாங்க சைபர் கிரைம். அவங்களோட மனைவி மகள் அதை சுற்றின அந்த கைபேசிகளை எல்லாம் அவங்க வந்து வாங்கி அந்த சைபர் கிரைம் எந்த வேலையும் செய்யாது. ஆனா சாட்டையை வேட்டையாடுவார்கள். இசை தென்காசி இசை மதிவாணன் வீட்டில் போய் என்னை ரைடு நடத்தி அவரை அசைப்பார்கள். இறுதியில் சீமானை கோமானாக்குவார்கள். இதுதான் நடக்க போகுது. ஆஹ் இப்ப கொஞ்சம் இந்த அவதூறுகளுக்கெல்லாம் என்னைக்கும் பதில் கொடுத்தாச்சு. எப்படின்னா, ஒரு பெண் வந்து தவறு செய்கிறாள், இல்லை இவள் விபச்சாரம் செய்கிறாள்னு கல்லறிகிறதுக்கு வராங்க. கல்லறிய வரும்போது இயேசு மகான் என்ன தெரியுமா சொன்னாரு? உங்களில் குற்றம் செய்யாதவன், உங்கள யார் இவகிட்ட போகலையோ அவன் முதல்ல கல்லறிறா அப்படின்னாரு. ஒருத்தன் கூட கல்லறியல, நண்டு சிண்டு கூட கல்லறியலைன்னா எவ்வளவு மோசமா அப்பவே இருந்திருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. ஆனா இதுல நீங்க நினைக்கலாம் இவர் வந்து மன்னிப்பதில் மன்னிப்பை காட்டுவாரு அப்படின்னு. இல்ல, அன்னைக்கே அவர் யூத சட்டத்தை எதிர்த்து போராடினார். அன்னைக்கு யூத சட்டம், அவர் பின்பற்ற வேண்டிய சட்டமே பெண்கள் தவறு செய்தால் கல்லறிய வேண்டும். அதை அன்றே உடைத்து போட்டார். அன்றைக்கே ஆர்ப்பாட்டத்தை இயேசு மகான் ஆரம்பித்து விட்டார். என்ன பெரியார் பெண்ணடிமை, அன்றே பெண்ணடிமையை பற்றி பேசி இவள் குற்றவாளி என்றால் நீயும் குற்றவாளிதான் என்று பெண்ணடிமையை பற்றி பேசிய பெரிய மகான் அவர். அதனால சிறுவர்கள் சிறுவர்களை தடை தடுக்கிறாங்க. எப்ப மேடை ஏத்துங்கப்பா, சிறுவர்களுக்கு உரிமை இருக்குப்பா, மேடை ஏத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த சிறுவர்களுக்கான உரிமையை நிலைநாட்டியவர் இயேசு மகான். அதனால இப்ப இதை ஏன் எதுக்கு சொல்றேன்னா, ஆஹ் கொஞ்சம் பேரு ஐயோயோ நான் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சே, ஒரு கிறிஸ்தவ பெண்மணி போய் வீட்டுல சோற சாப்பிட்டுட்டு தூங்கி ஓய்வெடுக்காம எப்படி போராட்டத்துக்கு வரலாம்னு கேட்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த பதில். ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டில் உங்கள் கழுதை குழியிலே விழுந்தால் தூக்குவீர்களா என்று கேட்கிறார். அவர்கள் ஆமா, நீங்க கழுதான கொஞ்சம் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அந்த காலத்துல ரோல்ஸ் ராய் காருக்கு ஈக்குவலானது கழுதை. ஒரு மனிதனின் அந்தஸ்து எதை வைத்து நிர்ணயிக்கப்பட வேண்டும் படும் என்றால் கழுதைகளின் எண்ணிக்கை, ஆடு மாடுகளின் எண்ணிக்கையை வைத்துதான். அவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல எங்களுக்கு கழுதை முக்கியம், நாங்க கழுதையை தான் வைப்போம். அப்போ உனக்கு உன் கழுதை பெருசுனா ஏன் ஜனங்கள் கஷ்டப்படுறதுல இருந்து தூக்கி விடுறது எனக்கு பெருசு, நான் நன்மையை எப்பொழுதும் செய்து கொண்டே இருப்பேன்னாரு.
இப்போ சொல்றேன், ஆலயத்திற்கு சென்று வந்து இதோ குழியில் கிடக்கின்ற நம் ஜனங்களை, குழியில் கிடக்கின்ற குற்று உயிரும் கொலை உயிருமாக பாதிக்கப்பட்டு கிடக்கின்ற நமது ஜனங்கள் அடிமையிலிருந்து விடுபட விடுதலை பெற வேண்டும் என கூறிதான் இங்கே வந்திருக்கிறேன். இந்த அவதூறுகளுக்கு இறுதியாக சொல்லுகிறேன் ஒன்று, நீங்கள் எதை எடுத்தீர்களோ அதனாலே வீழ்வீர்கள், நீங்கள் வெட்டிய குழியில் நீங்களே விழுவீர்கள் என்று கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.